Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷ புத்தகம் பத்தாம் அதிகாரம் இருபத்தெட்டாம் வசனம், Saint Matthew chapter ten verse twenty eight. ஆத்துமாவை கொல்ல வல்லவர்களாயிராமல் சரீரத்தை மாத்திரம் கொல்லுகிறவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கே பயப்படுங்கள். எனக்கு பிரியமானவர்களே, நாம் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நமக்கு எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் நமக்கு சொல்லுகிறதை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நான் உங்களுக்கு சொல்கிறேன், இயேசுவின் நாமத்தினால அழகாய் நமக்கு சில நேரத்தில் கர்த்தரை எக்ஸ்பிளைன் பண்ணுகிறத பார்க்க முடிகிறது. கர்த்தருக்கு நாம் எப்படியெல்லாம் பயப்படுறோம்? இன்னைக்கு ஆண்டவருக்கு பயப்படுற பயம் உலக மக்களுக்கு ரொம்ப அதிகமாக அவங்களுக்கு முன்பதாக மாறி போயிடுச்சு. கர்த்தருக்கு பயப்படுறது ரொம்ப கம்மியாயிடுச்சு. அதனால தான் இன்றைய தினத்தில் நிறைய பேருடைய வாழ்க்கை மிகப்பெரிய கஷ்டத்துக்குள்ள கேள்விக்குறியாக மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த உலகத்தில் எப்படி நாம் பிறந்தோமோ அதே போல் இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லிக்கிறேன், ஒவ்வொருத்தரும் ஒரு நாள் மரிக்க தான் வேண்டும். அல்லது ஆண்டவருடைய வருகைக்கு முன்பதாக மரணம், இல்லை அவருடைய வருகையில் உயிரோடு இருப்போமானால் எடுத்துக்கொள்ளப்படுகிற சூழல் வரும். அப்போ நாம் ஆண்டவருக்கு எப்படி பயப்பட வேண்டும் சொல்லுகிறது அழகாக சொல்றார் பாருங்களேன். சரீரத்தை மாத்திரம் கொல்லுகிறவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம், ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கே பயப்படுங்கள். ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கே பயப்படுங்கள். அதனால தான் நிறைய பேர் நான் பேசும்போது சொல்லுவேன், ஆஃப்டர் ஆல் சரீரத்தை வெட்ட முடியும், தலையை எடுக்க முடியும், அதுக்கு மேலே உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது. ஆஃப்டர் ஆல் சாதாரண Tamil Nadu government central government work பண்ணுற உங்களுக்கே இவ்வளோ திமிரு இருக்குதுன்னு சொன்னால் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் எனக்கு இருக்குது, எனக்கு எப்படி இருக்கும் கொஞ்சம் நினச்சி பாருங்கன்னு சொல்லுவேன். நிறைய இடத்துல நான் இப்படி தான் பேசுகிறது உண்டு. ஆனால் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், இயேசுவின் நாமத்தினால கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நமக்குள்ள நிறைவாக இருக்குன்னு நான் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். அதான் சொல்கிறேங்க, தயவுசெய்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. நம்முடைய ஆத்மாவை ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கணுங்க. நம்முடைய சரீரத்தை இப்பொழுதே நம்ம சரண்டர் பண்ணும்போது தான் நம்மளால் ஜெயிக்க முடியும். இன்றைக்கி நிறைய பேரால் அவங்கள அவங்கள அவங்க அவங்க ஜெயிக்கணும். என்னை நான் ஜெயிக்கலை அப்படின்னு சொல்லி இந்த உலகத்தில் எதுலேயுமே என்னால் ஜெயிக்கவே முடியாது. புரிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். இந்த விஷயத்தில் நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன், மறுபடியும் சொல்கிறேன், என்னைய என்னால் ஜெயிக்க முடியலன்னா நிச்சயமாக எந்த ஒரு விஷயத்துலையும் என்னால் எனக்கும் பலன் கிடையாது, என்னை சார்ந்தவர்களுக்கும் பலன் கிடையாது. என்னால் எனக்கும் நன்மை கிடையாது, என்னை சார்ந்தவங்களுக்கும் நன்மை கிடையாது. என்னால் யாருக்குமே ஒரு சந்தோஷம் கிடையாது. எனக்குள்ள சந்தோஷத்தை நான் வருவித்து கொள்ளாவிட்டால் என்னால் மற்ற ஒருவருக்கும் சந்தோஷத்தை பார்க்கவே முடியாது.
ஆமீன். அதனால தான் நான் சொல்கிறேன், என் ஆத்மாவை நான் ஆண்டவர் சமூகத்தில் நான் ஆஸ்வதிக்கப்படத்தக்கதாக மாற்றணும் அப்படின்னா என் சரீரத்தை நான் ஒடுக்கணும், என் சரீரத்தை காத்திருக்க பண்ணணும், ஆண்டவர் சமூகத்தில் உட்காரணும். இப்போது உங்கள் மொபைல் இருக்குங்க, உங்கள் மொபைலை பார்க்காம அது பாட்டில் வச்சுருங்க, யோசிக்காத கம்முன்னு ஓரங்கட்டி வச்சுருங்க. உங்கள் இருதயம் மொபைல்கிட்ட இருக்குதா ஆண்டவர்கிட்ட இருக்கான்னு பார்த்துடலாம். நான் உங்களுக்கு சொல்கிறேன், இயேசுவின் நாமத்தினால நிறைய நேரங்கள் நான் பார்த்துருக்கிறேன். ஆத்மாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கே பயப்படுங்கள். ஆம், நம்முடைய பயம் ஃபைனலாக யார்கிட்ட இருக்குன்னா கர்த்தர்ட்ட மட்டும்தான் இருக்கணும். பிகினிங் யார்கிட்ட இருக்குன்னா கர்த்தர்ட்ட மட்டும்தான் இருக்கணும். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். பிகினிங்கும் அவர்தான், முடிவும் அவர்தான். அதனால் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், இயேசுவின் நாமத்தினால தைரியமாக இருங்க. யாரோ ஒரு மனுஷனுக்கு மனுஷிக்கு இப்படி பயப்படுகிற நாம், ஏதோ ஒரு வியாதிக்கு பயப்படுகிற நாம், ஏதோ ஒரு கிரியைகளுக்கு பயப்படுகிற நாம், கர்த்தருக்கு இன்னும் அதிகமாக எவ்வளவாய் பயப்பட வேண்டும், எவ்வளவாய் பயப்பட வேண்டும். அதனால் இந்த ஆத்துமாவை கொல்ல வல்லவர்களாயிராமல் சரீரத்தை மாத்திரம் கொல்லுகிறவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்தில் அழிக்க வல்லவருக்கே பயப்படுங்கள் என்று கர்த்தர் நமக்கு அவர் சொல்லுகிறதற்கு காரணம், நாம் அவருக்கு அந்த அளவுக்கு அதிகமாய் பயப்பட வேண்டும் என்று சொல்லுகிறார். இயேசப்பா இந்த வார்த்தையை நமக்கு சொல்லும்போது லூக்கால பன்னிரெண்டாம் அதிகாரம் நாலாவது வசனத்தில் இப்படியாக சொல்லுகிறார், ஐந்தாவது வசனத்தில் இப்படியாக சொல்லுகிறார். கர்த்தருக்கு பயப்பட வேண்டுமா? அந்த அளவுக்கு எந்த மனுஷனுக்கும் மனுஷிக்கும் நம்ம ரெஸ்பெக்ட் கொடுக்கலாம், ஆனால் பயப்படுத்து கர்த்தருக்கு மட்டும்தான் இருக்கணும். அன்பு தகப்பனே, இந்த உலக மனிதர்களுக்கு நாங்கள் மதிக்கிறோம், ஆனால் பயம் என்பது உமக்கு மட்டும்தான் இருக்கணும். எங்களுடைய ஆவி ஆத்மா சரீரம் நீர் விரும்புகிறபடி இருக்கட்டும்பா, கிருபை செய்யும். உமக்கு பயப்படுற பயம் எங்களுக்கு உருவாகட்டும். இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.